பரம்பரை என்பது என்ன? ஒரு விடயம். ஒரு விடயத்தை மட்டும் காட்டினால் அதுக்கு நாங்க சொல்லுவோம் அப்படி என்றால் கருப்பொருள் படம். அதுவே பௌதீக பண்பாட்டு அம்சங்களை காட்டினால் நாங்க சொல்லுவோம் இடவிளக்க படம் என்று சொல்லுவோம். அடுத்தது இந்தாகிற சமயோர கோட்டு படமும் புள்ளி படமும் நிழல் படமும் என்னென்ன என்னது? சமயோர கோட்டு படம், புள்ளிப்படம், நிழல் படம், இந்த மூன்றும் கருப்பொருள் படங்களை வரைவதற்கு உதவுவது. சமயோர கோட்டு படம், புள்ளிப்படம், நிழல் படம், இந்த மூன்றும் கருப்பொருள் படங்களை வரைய உதவுவது. சரியா? அதே போல சமயோர கோட்டுக்கு படம் தமிழ் கைட்ல பிழையா இருக்குது. சமயோர கோட்டுக்கு சமகணிய படம் என்று வரணும். சமகணிய படம் என்று வரணும். இந்த பேப்பரை முடிய போட்டு நம்மளை ஞாபகப்படுத்துங்க. யாராவது ஞாபகப்படுத்துங்க, இந்த பேப்பரை முடிய போட்டு சமகணிய படம் என்று வரணும். நிழல் படத்துக்கு இடக்கணிய படம் என்று வரணும். நான் இப்ப சொல்றது இங்கிலீஷ் கைட் படி, இதுல இருப்பது தமிழ் கைட் படி. சரியா? சரியா புள்ள? நான் சொன்ன என்ன விளங்குனிச்சா? இந்த கேள்வி ஓகேவா? விளங்கிட்டா?
ஆம் சார்.
ஓ சார்.
மறந்துடப்படம். கருப்பொருள் படங்களை வரைய உதவும் மூன்று அம்சங்கள் கேட்பாங்க. சமகணிய படம், இடக்கணிய படம், புள்ளிப்படம். சம சமயோர கோட்டு படம் இங்கிலீஷ் கைட்லேக்கு சமகணிய படம் உண்டு. நிழல் படத்துக்கு இருக்குது இடக்கணிய படம்னு சொல்லி இருக்கு. சரியா புள்ளே? சரி, ஓகே. ரெண்டாவது கேள்வி போவோமா? அப்ப ரெண்டாவது கேள்வி போவோமா?
ஆம் சார்.
சரி, ரெண்டாவது கேள்விக்கு விட சொல்லுங்க, நான் பார்ப்போம்.
கருப்பு கபிலம்.
ரெண்டுக்கு ஒண்ணு சொல்றாங்க. ரீ ரீஸ்ஹா ரீஸ்ஹா வந்து ரெண்டு சொல்றாங்க.
கருப்பு கபிலம்.
Very good, very good, very good, very good. Because கருப்பு ஓகே, பட் கபிலத்துல சின்ன ஒரு டவுட் ஒன்று இருக்கு. உண்மை உண்மையா இல்லையா? மணற்குன்றுன்னு சொல்றது மண மணற்குன்றுன்னு சொல்லி இடவழக்கப்படுறதுல ஒண்ணு இல்லை. ஆனால் மணல் மேடு மணற்கடற்கரைன்னு சொல்லி இருக்கு. இந்த மணல் மேடு மணற்கடற்கரையை காட்டுவது செம்மஞ்சள் கலர்ல. நம்ம இப்போதைக்கே அந்த கருப்பு
சாப்பாடு இல்லைன்னா.
சாப்பாடு இல்லையா நைட்டு? ஓகே சரி சார், சரி போங்க சாப்பாடு. நைட்டில் சாப்பிட்ற இல்லை, அதுக்கு இப்படி சொல்லி போகிறோம். சரி, இப்போ ஒரு நாளைக்கு சரியான பசியில் வந்து இதெல்லாம் தராது. நான் கூட நாள் நைட்டில் சாப்பிட்ற இல்லை, அந்த இதுக்காண்டி, அந்த ஹெல்த்துக்காண்டி சில நேரம் சரியான பசியில் வந்து கேட்கறதுக்கு வெக்கப்படுறது. சரி, இப்போ கருப்பு வந்து நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. நைட்டில் சாப்பிட்றேன்னா அந்த இது என்னது வாழைப்பழம் அப்படி ஏதாவது சின்ன பழங்கள் அப்படி இருந்தா அப்படி சும்மா நார்மலா இல்லை உங்களுக்கு ஒரு சொல்ற முடியாது. நைட்டில் நம்ம இயன்ற அளவு இந்த ஏதாவது சோறு அது எல்லாம் சாப்பிடாம ஏதாவது சின்ன நார்மல் சாப்பாடு சாப்பிடுவோம். சரி, இப்ப இது செம்மஞ்சள் வரும் பிள்ளைகள். ஆனால் விடையை நம்ம எப்படி எடுக்கலாம்டா, பாதுகாக்கப்பட்ட வனம் என்று சொல்லி எடுத்தால் அது கருப்பு நிறம், அப்படி நம்ம விட எடுக்கலாம். சரியா? பச்சை வந்து என்னத்தை பச்சை வந்து என்னத்தை எல்லாம் காட்டு? பச்சை
வயல் நிலம்.
நெல்,
நெல், மற்றது
காடு.
காடுகள், காடு மற்றது என்னது? காடு வேற என்னது?
தீவு சார்.
அதை காட்டு. மற்றது சமாள கோடு.
சார்.
இல்ல இல்ல
தீவு ப்ளூ கலர்.
Blue colour. காடுகள், பச்சை காடு, நெல்லாம் பச்சை கலர் காட்டப்படும். அதே போல கபிநிறத்துல ரெண்டு ரெண்டு விஷயம் காட்டப்படும். கபிநிறத்துல சமஉயர கோடும் சம உயர கோடும், ஆஹ் அதான் சம உயர கோடும் அணைக்கட்டும் வந்து கபிநிறத்துல காட்டப்படும்.
மலைத்தொடர்.
மஞ்சள் நிறத்துல வந்து வீட்டு தோட்டம் காட்டப்படும். மஞ்சள் நிற பின்னணியில மஞ்சள் நிற பின்னணியில என்னென்ன காட்டப்படும்டா கேட்டுக்கொள்ளுங்க. தேயிலை, ரப்பர், தென்னை, பிற பயிர். உலகம் வந்து மஞ்சள் நிற பின்னணியில காட்டப்படும். அனுஸ் அனுஷா அனுஷா மெசேஜ் போட்டுருக்கீங்க அனுஷா?
ஓ சார்.
ஏன் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டீங்க?
மெசேஜ்ல போடுறேன் சார்.
மெசேஜ்ல போட போறீங்க? ஆ சரி, ஆ ஓகே.
ஓ சார்.
என்ன என்ன சரியா என்ன பிரச்சனையா? சரி, அடுத்தது மூணாவது பார்ப்போம். ஆ போக போறீங்களா அப்ப? சரி, அதுவும் சரி.
ஓ.
லெஃப்டா போறீங்களா?
ம் சரி, நீங்க பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்த பார்ப்போம். மூணாவது கேள்விக்கு என்ன வரும்? மூன்றாவது கேள்விக்கு
முதலாவது சார். நீர்த்தேக்கம்.
நீர்த்தேக்கம் வரும். நீர்த்தேக்கம் வந்து பல்கோணியால காட்டப்படும். வீதி கோடால காட்டப்படும். நதியும் கோடால காட்டப்படும். கட்டடம் புள்ளியால காட்டப்படும். கிணறு புள்ளியால காட்டப்படும். சரியா புள்ளே? சரியா புள்ளே? சரியா?
ஆம் சார்.
சரி. வே மற்றது என்னது? வீதி நதி கட்டடமெல்லாம் புள்ளி கோடால காட்டப்படும். இந்த கட்டடமெல்லாம் வீதி நதியும் கோடால காட்டப்படும். கட்டடம் அதெல்லாம் வந்து எதெல்லாம் காட்டப்படும்? எதெல்லாம் காட்டப்படும்? புள்ளியால.
புள்ளியால்.
கிணறுகள்லாம் புள்ளியால. நீர்த்தேக்கம் சொல்ற பரப்பு சார்ந்த விஷயம்லாம்.
பல்கோன்.
சரி, அடுத்த பாப்போமா? ஏதாவது கேளுங்க, டவுட் கேளுங்க. ஏதாவது யாரோ டவுட் கேட்டீங்க? ஆ சரி, நாலாவது என்ன எவ்வளோ வரும்?
அஞ்சு.
விண்வெளி நிலையம்.
வெரி குட், விண்வெளி நிலையம் தான் வரும். இதுல உயர்மட்ட செய்மதி முப்பத்தி ஆறாயிரத்துக்கு மேல. விண்கலம் வந்து இருநூத்தம்பது தொடக்கம் முந்நூறு. தாழ் உயர செய்மதி எழுநூறு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு. சரியா? விட வந்து முந்நூறு தொடக்கம் நானூறு விண்வெளி நிலையம் வரும். அப்ப நாலாவது கிலோ விண்வெளி பிரிவு அது என்னத்துக்கு வரும் விடையா? அது என்னத்துக்கு விடையா வரும் நாலாவது? ஆ
பூகோள இடைநிலைப்படுத்தல் முறைமையில ஒரு பிரிவு தானே.
வெரி குட், பார்த்துருந்துங்க ருக்கையாவ. ஜிபிஎஸ்ல மூணு பிரிவுகள்ல ஒரு பிரிவு தான் வந்து எது ஒரு பிரிவு. சரியா போல? பர் விண்வெளி பிரிவு வந்து ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் மூணா பிரிவுபடுது. விண்வெளி பிரிவோ, கட்டுப்பாட்டு பிரிவோ, பயனாளர் பிரிவு. அதுல ஒரு பிரிவு தான் விண்வெளி பிரிவு. விண்வெளி பிரிவு வந்து குறைஞ்சது இருபத்தி நாலு செய்மதிகளை கொண்டு காணப்படுது. ஆஹ் மேலதிக தேவை கருதி ஏழு செய்மதிகளை போட்டு வச்சுக்காங்க. ஆறு வளையங்களா பிரிக்கப்பட்டுச்சு. ஒரு வளையத்துல நாலு செய்மதிக்கு ஆறு நாலு இருபத்தி நாலு. குறைஞ்சது ஒரு கட்ட ஜிபிஎஸ் கட்டமைப்புல குறைஞ்சது இருபத்தி நாலு செய்மதிகள் தேவை. ஓகே, சரி. அஞ்சாவது
படக்குறி விளக்கம்.
நாலாவது சார்.
Very good. அதுல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃபோன் வருது. ஹலோ மனசுலாம்.
ஆமாம். ஓ இப்போ வந்தவர் நம்ம ஆல்ரெடி வரீங்களா?
ஓ நான் அந்த எனக்கு ஒரு பத்து மணியை தாண்டி ஒரு கிளாஸ் ஒன்று நீக்கிறேன்.
ஆ
நீங்க எத்தனை இல்லை எத்தனை மணி வரைக்கும் இங்கே ஆயிட்டு இருப்பீங்க?
ஆ சரி சரி வா.
இல்லை எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க அதில்?
நான் இப்போ ஒரு பத்து பேர்.
ஆ அப்புறம் அந்த டைம் வருவேன் நான். சரியா?
ஆ சரி சரி.
நினச்சி கொள்ளாங்க, நான் ஒரு கிளாஸ்லாம் போட்டேன்.
ஆ மற்ற நம்பருக்கு கால் அடிங்க, இல்லாட்டி இந்த நம்பருக்கு கால் அடிங்க.
ஆ சரி சரி, ஓகே, ஜெசாக்கல்லா. சரி சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பைக் ஒன்றும் இல்லை ஆஃபீஸு.
இல்லை அது பரவாயில்ல பரவாயில்ல, நான் வரேன் நான் வரேன், பரவாயில்ல.
சரி.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி சரி. இல்லை இப்போ இதுவும் சேர்ந்து ரெக்கார்டில் சேவ் ஆகிக்குமே. சரி, அடுத்து பார்ப்போம். இப்போ அடுத்து அளவு திட்டம்னா என்ன பிள்ளைகள்? யாராவது சொல்லுங்க. அப்ப அளவு திட்டம்னா என்ன? யாராவது சொல்லுங்க. அப்ப அளவு திட்டம்னா என்னன்னு சொல்லு. ஆ அளவு திட்டம்னா என்ன? அப்படி என்ன அளவு திட்டம் என்றால் என்னன்னு கேட்டா என்ன விட சொல்லுவீங்க? யாராவது சொல்லிடுமா? சொல்ல வேணாம்.
ஒரு.
ஆ சொ சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க, சொல்லுங்க தெரிஞ்சா. சரி, இரண்டு படத்துல இரண்டு இடங்களுக்கு இடையிலான தூரம், படத்துல இரண்டு இடங்களுக்கு இடையிலான தூரம் மற்றும் மற்றும் நிலத்தில் அதனுடன் தொடர்புடைய மற்றும் நிலத்தில் மற்றும் நிலத்தில் அதனுடன் தொடர்புடைய மற்றும் நிலத்தில் அதனுடன் தொடர்புடைய இரண்டு இடங்களுக்கு இடையிலான ஆஹ் இதான் வந்து என்னது, இரண்டு இடங்களுக்கு இடையிலான விகிதம் தான் வந்து அளவு திட்டம்னு சொல்றது. அப்ப அளவு திட்டம்னா என்னன்னு கேட்டா நீங்க அதுக்கு ஒரு விடை ஒண்ணு நீங்க எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
சரியா? நான் உங்களுக்கு நோட்ஸ் ஒன்று காட்டுன்னு பாருங்க. அளவு திட்டம் என்னன்னு கேட்டா இந்த நான் காற்று நம்ம படிக்கிற உலம் வந்து முதல் தவணைக்கும் வரும், முதல் தவணைக்குரியது. இந்த பாருங்க எல்லாரும், அளவு திட்டம் என்னன்னு கேட்டா நீங்க இதை கொடுத்தா சரி. இந்த இது பாருங்க, இந்த நோட்ஸை கொடுத்தீங்கன்னா சரி. இந்த பாருங்க, நான் ஹைலைட் பண்ணீங்க. படத்தில் இரு இடங்களுக்கு இடையிலான தூரம் மற்றும் நிலத்தில் அதனுடன் அவ்விரு இடங்களுக்கு இடையிலான உண்மை தூரம் என்பவற்றுக்கு இடையிலான விகிதம் தான் வந்து அளவு திட்டம்னு சொல்றது. அது ரெண்டு வகைப்படுது, நேர்கோட்டு அளவு திட்டம், வகை குறிப்பின் அளவு திட்டம். சரியா பிள்ளை? இந்த நோட்ஸ் எடுத்தீங்களாமா? எழுதியல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளுங்க.
Okay sir.
சரியா பிள்ளை? அடுத்து போமா? ஓகே சரி, அடுத்து போவோம். ரைட், அடுத்து அப்ப அடுத்து தனியமை வேண்டா என்ன யாராவது சொல்லலுமா? தனியமை வேண்டா என்னன்னு யாராவது சொல்லலுமா? தனியமை வேண்டா யார் என்னன்னு யாராவது? உங்களுக்கு நான் அந்த நோட்டை காட்டுனேன், நான் உங்களுக்கு காட்டுனேன் தானே நம்மளே.
அகலக்கோடு நெடுங்கோடு அடிப்படையில்
அகல நெடுங்கோடு அடிப்படையில சொல்றது தனியமைவுன்னு சொல்றது. அப்ப சார்பமைவுண்டா? சார்பமை என்ன?
ஓர் இடத்தில் வேறொரு இடத்தின் அமைவிடத்தோட தொடர்புபடுத்தி குறிப்பிடுவது.
வெரி குட் ருக்கையா பார்த்துருந்துங்க. ஒரு இடத்தை இன்னொரு இடத்தோட தொடர்படுத்தி குறிப்பிடுறது சார்பமைவு. தனிம தனியமைவுன்னு சொல்றது வந்து ருக்கையா, நீங்க எந்த ஊர்?
ரக்குவான.
ஆ, ரக்குவான்னு. சரி, உங்களோட ஸ்கூல்ல எத்தனை geography பிள்ளைகள் இருக்காங்க?
பதினாலு.
சரி, அடுத்தது அடுத்த எழுதிப்போம் என்ன? புவி நடுக்கத்தை அளவிடுவது, இதுவும் முதலாம் தவணைக்குரிய கேள்வி.
ரிச்டர்.
இது
இரண்டு.
என்னது?
ரெண்டாவது முறை சார்.
வா, வெரி குட். ரிக்டர் அளவீடு தான் வந்து ஆஹ் இதுல அளவீட்டிலேயே ரிக்டர் அளவீடு தான் வந்து நிலநடுக்கத்தை தருகின்ற அளவீடு வந்து ரிக்டர். அதை அளக்கின்ற கருவி சொல்றது புவிநடுக்கமானி. அதை வந்து வரைவு மாதிரி இப்படி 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 போகும் தெரியுமா, இப்படி இப்படி போய் இப்படி இப்படி அந்த இப்படி தெரியுமா போகும். இல்லை ஓடுஞ்சா உங்களுக்கு பார்த்துப்பீங்க அந்த இதுல நிலநடுக்கம் ஏற்படக்குள்ள இப்படிலாம் ஓடும். என்ன அதை சொல்றது வந்து புவிநடுக்க வரைவுன்னு சொல்லுவாங்க. புவிநடுக்க மானிக்கு இங்கிலீஷால சொல்றது சேஸ்மோகிராஃப், இந்த சேஸ்மோமீட்டர். புவிநடுக்க வரைவு சொல்றது சேஸ்மோகிராஃப்னு சொல்லுவாங்க. ரிக்டர் அளவீடு தான் அதுல சரியான வீடு அதுக்கு. அது சரி, அது சரி. ஏழாவது கேள்வி வந்து முதல் தவணையில வராது,
மலையடி விளிம்பு.
ரெண்டாம் தவணைக்குரியது.
மூன்றாவது சார்.
நான் சொல்ல வரேன் தவணைண்டா மற்ற மூணாம் தவணைக்கு வரான்னு சொல்ல இல்ல, நான் சொல்ல வர்றது அந்த நோட்ஸை சொல்றேன். நான் எந்தெந்த ஏரியாக்குள்ள வர மாட்டேன். இப்ப இது வரைக்கும் பார்த்தது ஃபர்ஸ்ட் டைம் நோட்ஸ். இந்த இந்த பார்க்குற ஏழாவது கேள்வி வந்து செகண்ட் டைம் உரிய நோட். புறவிசை இளமை பருவத்தில் காணக்கூடியது வந்து பானைக்குழி. பனியர் தேரி வந்து ஆறுண்ட ஆஹ் படிதல். பனியர் தேரி இப்படி உதாரணமா இப்படி பனியர் தேரி காட்டுறேன். ஆறு நேரா ஓடக்குள்ள இப்படி நேரா ஓடும்போது ஆஹ் வளைந்து சில வேளை வளைஞ்சு ஓடும். வளைந்து ஓடுனா அது சொல்றது மியாந்தர் வளைவு. அந்த மியாந்தர் வளைவுக்கு இடையில படிதல் நடந்து அது அப்படியே க விடுபட்டு போகும். விடுபட்டு போய் உருவாரே தான் பனியர் தேரி. மலையடி விளிம்பு என்பது ஆஹ் நீரினால் பாலைவனத்தில் உருவார ஒரு நில உருவம். களிமுகம் என்று சொல்ற டெல்டா விசிறி வடிவில் அந்த கடற்கரை ஓரத்துல வந்து ஒரு டெல்டா முக்கோண வடிவில அடையல்கள் பதிவு செய்யப்பட்டால் அது சொல்ற களிமுகம் என்று சொல்றது. அது ஒரு படிதல். பரப்பும் கிளையார் என்று சொல்றது வந்து அந்த டெல்டா. இப்ப உதாரணமா பாருங்க புள்ள, இந்த இது ஒரு கடல் வச்சு கொள்ளுமே, ஆறு இப்படி ஓடி வந்து இப்படியோ முக்கோண வடிவில வந்து சேருது, இப்படி வந்து சேருது, இது கடலோட வந்து சேருதுன்னு வச்சுக்கொள்ளும். இப்ப பரப்பும் கிளையார்னு சொல்றது அந்த ஆறுகள் அப்படியோ இந்த வந்து சேருது. இங்க பாருங்க, ஆறுகள் வந்து இந்த பிரிந்து சேருது அல்லவா, இந்த பிரிங்கிற பிரிகிற ஆறுக்கு இங்க பாருங்க, நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது இப்ப இங்க அழைக்கிறது பிள்ளைகள் காணிங்கம்மா, இதை சொல், இது வந்து கடல். ஆறு அப்படியே ஓடி வந்து இந்த சேருது, இந்த வந்து சேருது, இப்படி ஓடி வந்து சேருது.
ஓ ஓ, ஓ. பதினஞ்சு அல்லது இருபது கிலோ வரும் புள்ள. சரியா? பதினஞ்சு அல்லது இருபதுக்குள்ள வரும். சரி, இப்ப ம், சரி, இப்ப கவனிங்க. இப்ப ஆறு வந்து அப்படியே விசிறி வடிவில சேரக்குள்ள காணப்படுவதுதான் வந்து அந்த பரப்பும் கிளையாறுன்னு சொல்றது. சொல்றேன், பரப்பும் கிளையாறு அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் சில வேலையில நீங்க ஸ்கூல்ல படிப்பீங்க அல்லது படிக்க அமைக்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் என்னன்னு தெரியும். அப்பதான் நீங்க நாற்பதுக்கு நாற்பது எடுக்கணும், இல்லாட்டி கஷ்டம். சரியா புள்ள? இந்த நில்லுங்க வரேன் காத்து. டெல்டா ரிவர் இதை கொஞ்சம் பாருங்க. இதுல நான் என்ன சொல்ல வரேன்டா, எல்லாருக்கும் இந்த இமேஜ் வந்து எல்லாருக்கும் தெரியுதா புள்ள? ஜூம் பண்ணி காட்டுறேன், விளங்குதா? இமேஜ் எல்லாருக்கும் தெரியுதா? ஆ ஹலோ.
ஓ சார்.
அப்ப அந்த ஆறு பாருங்க, அப்படி பிரிஞ்சு என்ன வடிவில போய் சேருது? ஆறு பிரிஞ்சு, அதாவது அந்த ஒரு முக்கோண வடிவில போகுது.
வி வடிவில்.
அந்த ஆறு இப்ப தண்ணி பாரு, அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு பாருங்க, அப்படியே அந்த பல கிளைகளா, அந்த கிளைகளை தான் சொல்றது பரப்பும் கிளையாறு. அந்த டெல்டாவுல இருக்கிற அந்த அதான் சொல்லுவாங்க பரப்பும் கிளையாறுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, அப்படி பிரிஞ்சு இப்படி போகுது, அது சொல்றது பரப்பும் கிளையாறு அப்படி சொல்லுவாங்க. சரியா? சரி, அடுத்த கேள்வி போமா?
போம் சார்.
அடுத்தது பாப்போமே, எட்டாவது கேள்விக்கு என்ன வரும்? இதுவும் வந்து ரெண்டா தவணை அடிப்படையில பார்த்தா ரெண்டாவது அவனுக்கு வேணும். நஸ்மினா சொல்லிக்காங்க முதலாவது.
முதலாவது.
வெரி குட் நஸ்மினாக்கு வாழ்த்துக்கள். இயற்கை நீரோட்டங்களை யாரு தடுக்கிறேன்னா மனிதன் தடுக்கிற, மானிட காரணம். மலைவீழ்ச்சி வந்து பௌதிக காரணம். தாய்ப்பாறை சிதைறது பௌதிக காரணம். நிலத்தின் சாயுத்தன்மையே பௌதிக காரணம். புவியர்ச்சி பௌதிக காரணம். ஆனா இயற்கை நீரோட்டங்களை தடுக்கிறே மட்டும்தான்.